திரு ராமசாமி ஐயப்பன், அதிமுக பாஜக கூட்டணி ஏப்ரல் மாதமே அறிவிக்கப்பட்டப்ப ஒரு மிக முக்கியமான கருத்து சொல்லப்பட்டது. மக்கள்கிட்ட அந்த கூட்டணியை கொண்டு போய் சேர்க்கிறது ஒரு சவாலாக இருக்கும். இன்னொரு பக்கம் முன்கூட்டியே கூட்டணி அமைச்சாதான் ஒரு மெகா கூட்டணியை விரைவாக ஏற்படுத்தி பிரச்சாரங்களை வேகப்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லிச்சு. ஆனால் கிட்டத்தட்ட ஒரு நான்கு மாதங்கள் ஆகிய பிறகும் புதிய கட்சிகள் வருவதற்கான எந்த விதமான சமிக்கையும் தெரியல. உங்க கூட்டணியிலிருந்து ஓபிஎஸ் வெளியேறி இருக்காரு. அவர் வைக்கக்கூடிய விமர்சனம் என்னன்னா, தலைமை பண்பு மீது கேள்வி எழுப்புறார். எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமை பண்பு மீது நேரடியான கேள்விகளை முன்வைக்கிறார்.
பாரத மண்ணிற்கும் தமிழ் மக்களுக்கும் முதற்கண் வணக்கம். சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள் அனைவருக்கும். ஆடி வெள்ளி ஆடி கடைசி நாள், அதை வாழ்த்துக்கள். முக்கியமாக இன்னைக்கு நிகழ்ச்சி துவங்குவதற்கு முன்னாடி இன்னொன்று, சமீபத்தில் தலைவர் இலா கணேசன் அவர்கள் வந்து காலமாயிருக்கிறார். சிறு வயதிலிருந்து பார்த்து வளர்ந்த தலைவர், மக்களுடன் நெருங்கி பழகியவர், நிறையா தொண்டுகள் ஆற்றியவர், சமீபத்தில் ஆளுநராகவும் இருந்தவர். அவருடைய வாழ்க்கையை செலிப்ரேட் பண்ண வேண்டிய அவசியம் இருக்கிறது. தமிழர்கள் தமிழர்களுக்காகவும் தமிழகத்திற்காகவும் குரல் கொடுத்த ஒருவர். பாஜகவை பொறுத்த வரைக்கும் கடைசி குடிமகன்லேருந்து இன்னைக்கு வரைக்கும் இந்த கட்சி வளருவதற்கு ஃபவுண்டேஷன் ஒருத்தர் லே பண்ணியிருக்காருன்னா அவர் ஒரு முக்கிய நபர் அப்படின்னு தமிழ்நாட்டில் பார்க்கணும். அதற்கான அவர்களுக்கான பிரார்த்தனைகள். அதற்கப்புறம் இன்னைக்கு இருக்கிற தலைப்புக்கு வரணும். அப்புறம் இங்கே கேள்வி அப்படின்னா ஒரு கான்ட்ரேரியன் வியூவாக இருக்குது. என்ன அப்படின்னா, திமுகவுடன் யாராவது அலையன்ஸ் வச்சுக்கணும் அப்படின்னா திமுக வந்து பலவீனமான கட்சி கிடையாது. ஆனால் அதிமுக வந்து அலையன்ஸ் வச்சுக்கணும் அப்படின்னு நினச்சா அதிமுக வந்து பலவீனமான கட்சி அப்படின்னு பார்க்கப்படுகிறது. ரெண்டையும் கான்ட்ரியாக பார்க்க முடியும். இருவருமே வந்து ஒவ்வொரு வாக்கையும் பெற வேண்டும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு தான் தேர்தலை அணுக வேண்டிய அவசியம் இருக்கிறது. அதனால்தான் இருவருமே வேறு யார் யாரெல்லாம் அலையன்ஸில் சேர்க்க முடியும் அப்படின்னு பார்க்குறாங்க. இருவருமே தமிழ்நாட்டில் திமுக அதிமுகவுடனோ இல்லை காங்கிரஸ் பாஜகவுடனோ தவிர மற்றவர்கள் அனைவருமே கிட்டத்தட்ட மற்றவர்கள் எல்லாரோடையுமே வந்து இதன கூட்டணியில் இருந்தவர்கள் தான். அதனால யாருமே வந்து கூட்டணியில் சேர முடியாது அப்படின்ற ஒரு பாசிபிலிட்டி இம்பாசிபிலிட்டியும் கிடையாது. அதற்கப்புறம் இரண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, தேர்தல் அப்படின்ற காலகட்டம் வந்து நெருங்க நெருங்க தான் வந்து கூட்டணிகள் வந்து இன்னும் அதிகமாக சேரும். இரண்டு காரணங்கள் என்னன்னா, தொகுதி எந்த தொகுதி அவர்களுக்கு கிடைக்கும், எத்தனை தொகுதிகள் அவர்களுக்கு கண்டஸ்ட் பண்ண கிடைக்கும் அப்படின்றது ஒரு மேஜர் ஃபேக்டர். இதை தாண்டி ரெண்டாவது எங்க இங்கே முக்கியமான ஒரு அடிப்படை அப்படின்னா, திமுக ஆட்சி தேவையில்லை, திமுக ஆட்சி தமிழக மக்களுக்கான நல்லாட்சி இல்லை. அதாவது நீங்க ஆரம்பிக்கும் போது சொன்னீங்க, அஇஅதிமுகவின் மட்டும் இல்லாமல் இந்த கூட்டணியின் ஒரு முக்கிய வாக்காக தமிழக மக்கள் வந்து இன்னைக்கு அனைவருமே கேட்கறது தமிழகத்தை மீட்க வேண்டும், மக்களை காக்க வேண்டும் அப்படின்ற ஒரு அவசியம் இருக்கிறது. அப்போ
எடப்பாடி பழனிசாமியுடைய பிரச்சார டேக் அது, அதை நான் குறிப்பிட்டு சொன்னேன்.
அதான் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் அப்படின்றது. நான் அதற்கான முக்கிய தேவை எங்க இருக்கு அப்படின்னு சொல்றேன். ஆவின் பால் வந்து பதினோரு ரூபாய் ஏறினதுல இருந்து துப்புரவு தொழிலாளர்கள் அவர்களோட தேவைக்காக ஈடுபடுறதுல இருந்து, இல்லை டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷனில் ஒர்க்கர்ஸ்க்கான ரிக்குவயர்மெண்ட், இல்லை கவர்மெண்ட் சர்வீஸில் இருக்கவங்களுக்கான ஒன் பென்ஷன் அப்படின்னு ப்ராமிஸ் பண்ணது, இல்லை டாஸ்மார்க் எண்ணிக்கையை குறைப்போம், மக்களுக்கு வந்து லிக்கரோட டிஸ்ட்ரிபியூஷனை குறைப்போம், இல்லை அதற்கான ஆதிக்கத்தை குறைப்போம் அப்படின்றது, இல்லை ட்ரக்கோட மெனஸ் இன்னைக்கு வந்து போதைப் பொருளோட மெனஸ் வந்து எவ்வளோ மோசமாக இருக்குது அப்படின்னு தெரியும். அந்த மாதிரி தமிழகத்தில் இருக்கிற ஒவ்வொரு இதையுமே வந்து நம்ம இம்ப்ரூவ் பண்ணுவோம் அப்படின்னு. தமிழகம் வந்து முன்னோடி மாநிலம் அப்படின்னா பல காரணங்களுக்காக தமிழகம் முன்னோடி மாநிலமாக இருக்கலாம். ஆனால் இந்த திமுக ஆட்சி எதையுமே அதை செய்ய செய்யவில்லை, கான்ட்ரிபியூட் பண்ணவில்லை அப்படின்ற ஒரு பிரச்சனை. அப்போ அவர்கள் என்னெல்லாம் கான்ட்ரிபியூட் பண்ணவில்லையோ அதை வேறு ஒரு ஆட்சி கொண்டு வந்து மக்களுக்கு கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. வேற யாருமே இல்லை, பொதுமக்கள் அவர்களோட இருக்கிற வேறு ஒரு பொதுமக்களை கேட்கலாம், இல்லை இன்னைக்கு அரசு ஊழியர்களாக இருப்பவர்கள், இல்லை காவல்துறையில் இருப்பவர்கள் அவர்களே அவர்களை கேட்டுக்கொள்ளலாம். இன்னைக்கு இருக்கிற ஆட்சியோடு அவங்க சந்தோஷமா இருக்காங்களா, இன்னைக்கு இருக்க ஆட்சி அவர்களுக்கு அழுத்தம் கொடுக்கிறதா இல்லையா, அவர்கள் டிரான்ஸ்ஃபர்ல பிரச்சனை வருதா, இல்லை அவர்கள் வேலை பார்ப்பதில் பிரச்சனை வருதா இல்லையா அப்படின்னு. இன்னைக்கு அவர்களோட பணி அனைவருக்குமே சுமூகமாக இருக்கு, ஒரு பிரச்சனையும் இல்லை, இந்த ஆட்சி மாதிரி வேறு ஆட்சியே கிடையாது அப்படின்னு அவர்கள் நினைக்கிறார்களா அப்படின்ற ஒரு கேள்விக்கு பதில் வந்து ஒரு சிங்கிள் ஸ்ட்ராங் இல்லை, நோ, அது மட்டும்தான். அந்த மாதிரி ஒரு மோசமான ஆட்சியாக இன்னைக்கு இருக்கிற ஆட்சி நிலைமையில ஒவ்வொரு கட்சியும் வேறு ஒரு பாசிபிள் அலையன்ஸ் பார்ட்னர் இருக்கா இல்லையா அப்படின்னு தேடுவதற்கான ஒரு தேவை இருக்கிறது. இன்னைக்கு வந்து சாரி இடதுசாரிகள் வந்து கேள்வி கேட்கிற நிலைமையில தான் திமுக இருக்கு. அவர்கள் கேட்கும் கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியாத ஒரு சூழ்நிலை திமுக இருக்கு. அப்போ அவர்களுக்கு ஒரு ஆல்டர்னேட்டிவ் தேவை இருக்கு. இல்லை விடுதலை சிறுத்தைகள் கட்சி வந்து ஒரு இண்டிபெண்டன்ட் கட்சியாக இன்னைக்கு செயல்பட முடியுதா இல்லையா அப்படின்னு உள்ள வேங்கவேலில் நடந்த ஒரு பிரச்சனை இருக்கு. இன்னைக்கு வரைக்கும் யாரு செய்தார்கள், என்ன பிரச்சனை அப்படின்றது அவர்கள் பார்க்க முடியல. இல்லை அவர்கள் கள்ளக்குறிச்சியில் நடந்ததுக்கு அவர்கள் கேள்வி கேட்கணும் அப்படின்னு நினைச்சாங்க. ஒரு இண்டிபெண்டன்ட் பொலிட்டிக்கல் பார்ட்டி, ஒரு தனி தலைவராக இருக்கிற தொல் திருமாவளவன், அப்போ அவர் தமிழக மக்களுக்காக கேட்க வேண்டும் அப்படின்னா
இல்ல ப இல்ல பல்வேறு பல்வேறு குற்றச்சாட்டுகளை சொல்லியிருக்கீங்க. இவ்வளவு குற்றச்சாட்டுகள் இருக்கு, அதை மக்கள் ஏற்றுக்கொண்டிருந்தாலும் ஒரு மிகப்பெரிய ஆன்டி இன்குபென்சி வந்திருக்கும். அதை ஒரு ஒன்பது மாதத்திற்கு முன்னதாக நடைபெற்ற தேர்தலையும் எதிரொலிச்சிருக்கோம். ஆனால் அந்த மாதிரி தேர்தல் முடிவு எதுவும் வரல. ஒரு ஆன்டி இன்குபென்சி இருக்கு அப்படின்னா ஒரு சைன் தெரியும் நமக்கு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மக்களவை தேர்தலுக்கு முன்னதாகவே டிஎம்கேல ஒரு அலையன்ஸ் ஃபார்ம் ஆச்சு, தமிழ்நாட்டில் ஒரு ஆன்டி இன்குபென்சி உருவாகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபார்ம் ஆனதாக கருத்து சொல்லப்பட்டது. ஆனால் இப்போ அந்த மாதிரி எந்த விதமான அறிகுறியும் தெரியலையே. அந்த ஆன்டி இன்குபென்சியை கன்சாலிடேட் பண்ணக்கூடிய இடத்துல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மெகா கூட்டணி தான் வெற்றியை கொடுக்கும் அப்படின்னு அவரே சொல்லியிருக்காரு. ஆனால் அதுக்கான எந்த அறிகுறியும் தெரியலையே.
இல்லை, அதான் உங்களோட கணக்கு. நீங்க சொன்ன அந்த எலெக்ஷன்ஸே பார்ப்போம். Two thousand twenty one election எடுத்துக்கலாம், அதுக்கப்புறம் நடந்த லோக்கல் பாடி எலெக்ஷன் எடுத்துக்கலாம், அதுக்கப்புறம் நடந்த இடைத்தேர்தல் எடுத்துக்கலாம். அது எல்லாத்தையும் கம்பேர் பண்ணும்போது பார்லிமெண்ட்ரி எலெக்ஷனில் பார்த்தீங்கன்னா AIADMK பாஜக அவர்களோட கூட்டணிகள் எடுத்த மொத்த வாக்கு சதவீதம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அதிகமாக, பயங்கர அதிகமாக உயர்ந்திருக்கிறது. திமுகவோட அவர்களோட மொத்த கூட்டணி மாறாமல் இத்தனை காலமாக இருந்தாலும் அவர்கள் ஆன்டி இன்கம்பன்சி இல்லைன்னா அவர்கள் வாக்கு சதவீதம் வெகுவாக குறைந்திருக்கிறது. ஒன்றும் இல்லை, மொத்தமாக வித்தியாசமே, மன்னிக்கணுங்க, இல்லைங்க.
இல்ல வாக்கு சதவீதத்தை வாக்கு வெற்றி தோல்வி தானே நம்பர்ஸ். இல்ல ரெண்டாயிரத்தி பதினாறு பதினாறு தேர்தலில் திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் இருக்கக்கூடிய வாக்கு வித்தியாசம் வெறும் ஜீரோ பாயிண்ட் த்ரீ சிக்ஸ் தான்.
ஸோ அப்போ இல்லை இல்லை அசஸ்மெண்ட் எப்படி பண்ணுவீங்க இப்போ?
அதுதான் வெற்றி தோல்வியை மாற்றி அமைச்சது. அந்த வாக்கு சதவீதத்தின் அடிப்படையில் ரெண்டு பேருமே ஈக்குவலாக தான் வாங்கியிருக்காங்க. அந்த டெசிமல் தான் வின் பண்ணியிருக்காங்க. ஆனா வெற்றி தோல்வி தானே எண்ட் ரிசல்ட்.
ட்ரூ, அந்த மாற்றம் எங்க இருந்து வருது அப்படின்றது ஒரு சிக்னிஃபிகேஷன் இருக்கும்ல. ஒன்றும் இல்லை, நான் இன்னைக்கு நல்லா பர்ஃபார்ம் பண்றேன்னா இல்லையா, இன்னைக்கு இருக்கிறவரும் நாளைக்கு பெட்டரா இருக்கேன், நாளைக்கு அதோட இன்னும் பெட்டரா பர்ஃபார்ம் பண்றேன், அப்படி படிப்படியா உயர்கிறேன். அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் அதான் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல இருந்து இன்னைக்கு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குல்ல.
சரி, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு பிறகு ஐந்தாண்டு இடைவெளி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல அது மாறி இருக்கணுமே.
ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு தான் தேர்தல் மாற்றம், அவர்கள் வெற்றி பெறுகிறார்கள், ஆட்சிக்கு வருகிறார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல இருந்து இருபத்தி நாலுக்கு பார்க்கலாம், நடுவில் இருக்கிற இரண்டு மேஜர் தேர்தல், அதற்கப்புறம் இருக்கிற இடைத்தேர்தல்கள், இது எல்லாத்துலையும் பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு AIADMK பாஜக தனியாக போட்டி இருந்தாலும் அவர்கள் வந்து ரொம்ப நல்லா தான் பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க.
சரி, அந்த நம்பிக்கை ஏன் கடந்த காலத்தில் இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளுக்கு ஏற்படலை?
அப்போ அவர்கள் கூட்டணியில் இருந்தாங்க இல்லைங்க. தேர்தல் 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 நோட்டீஸ் தேர்தல் நோட்டிபிகேஷன் ஆயிடுச்சா?
உங்களது ஓபிஎஸ் ஏன் விலகி போறாரு? ஓபிஎஸ் ஏன் விலகி போறாரு?
தேர்தல் இன்னும் எத்தனை எத்தனை மாத காலம் இருக்கு? குறைஞ்சபட்சம் எட்டு மாத காலம் இருக்கிறது. அப்போ அதற்கான கா இதற்கு முன்னாடி கோலேஷன்லாம் எப்போ ஃபார்ம் ஆச்சு? ஸோ அதற்கான காலகட்டம் இருக்கிறது. இன்னைக்கு வந்து ஒரு ஃபால்ஸ் நரேட்டிவ் வந்து திமுக வந்து இல்லை இல்லை நாங்கள் தான் ஒன்றா இருக்கோம், நாங்கள் தான் ஒன்றா இருக்கோம் அப்படின்னு சொன்னாலும் இன்னைக்கு
இல்லை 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 அதே பத்து மாதத்திற்கு முன்ன தானே அதிமுக பாஜக கூட்டணி அமைஞ்சிருக்கு. தேர்தல் நோட்டிபிகேஷன் வரலையே இப்ப.
அவங்க ஆரம்பிச்சிருக்காங்க, அவங்க ஸ்மார்ட்டா இருந்திருக்காங்க, அவங்க ஆரம்பிச்சிருக்காங்க. மற்ற கட்சிகள் அவர்கள் இணைப்பார்கள். திமுக இன்னைக்கும் மற்ற கட்சிகள் எங்களோட சேருன்றாங்க. அப்ப திமுக வந்து வலு இல்லாம இருக்கிறது அப்படின்னு ஒப்புக்கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கிறது. அவர்கள் வந்து AIADMK மட்டும் வலு இல்லாம இருக்கிறது, ஆனா திமுக கூட்டணி வந்து வலுவோட இருக்கிறதுனா காமெடியா இருக்கு. அவங்களுக்கு ஒரு ரூல், இன்னொருத்தருக்கு ஒரு ரூல் அப்படின்னா அது எப்படி செயல்படும்? அது சேரி வராது. ஒன்று. இரண்டாவது விஷயம், இவர்கள் நல்லா தான் செயல்படுறாங்கன்னா அவங்க கூட்டணியில் இருக்க கட்சிகள் ஏன் கேள்வி கேட்கிறார்கள்? இல்லை, இன்னைக்கு அவர்கள் சொன்ன ப்ராமிஸ் ஒன்றும் இல்லைங்க. எடப்பாடியார் அவர்கள் அவர்கள் வந்து ஒரு பிரஸ் மீட்லேயே அவங்க காமிச்சிட்டாங்க எத்தனை மேனிஃபெஸ்டோல இருக்கிற ப்ராமிஸை ஃபுல்ஃபில் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு திமுக இறங்கி வந்து தொண்ணூத்தெட்டு பர்சன்ட் தொண்ணூத்தெட்டு பர்சன்ட் தொண்ணூத்தெட்டு பர்சன்ட் என்னன்னு சொல்லுங்க. நூறு, நான் வந்து உங்களோட ஐநூறு ப்ராமிஸ்லாம் கேட்கலங்க, ஒன்றும் இல்லை, நீங்க நூறு சொல்லுங்க, நான் ஃபுல்ஃபில் பண்ணி. நான் ஒன்றும் இல்லை, உங்களோட முதல் அடுக்கு நீட்டு டாஸ்மாக் என்ன ஆச்சு?
சரி,
ஓகே, ஸோ மக்களுக்கு பொய் மட்டும் சொல்லிக்கிட்டே இருக்கிற ஆட்சியாக திமுக இருக்கிறது. நாங்கள் ஒரு நரேட்டிவ் மட்டும் ஃபால்ஸாக செட் பண்ணுவோம். ஒன்றும் இல்லை, ஆரியன் திராவிடியன் அப்படின்னு சொல்றாங்க. ஒன்றும் இல்லை, எல்லாரும் ஜெனடிக் டெஸ்ட் பண்ணலாம். பயாலஜிக்கலாக இன்னைக்கு அரசு ஆட்சியில் இருக்கு, அவர்களுக்கு சயின்டிஃபிக் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் இருக்கு, இன்ஸ்டிடியூஷன்ஸ் இருக்காங்க. ஒரு ரிசர்ச்சை கான்ஸ்டியூட் பண்ண சொல்லுங்க, ஆரியன் திராவிடியன் யார் இருக்கான்னு பார்க்கலாம். அம்பேத்கர் ஆரியனா திராவிடியனா, நான் ஆரியனா திராவிடியனா, இல்லை இவங்க வந்து இங்கே வந்து இதனை பார்ப்பனர் அப்படின்னு சொல்றவர், இல்லை பார்ப்பான்னு சொல்றவர், இல்லை வேறு ஒரு சாதியினர்னு சொல்றவர், ஆரியன் திராவிடியனா என்ன வித்தியாசம்னு பார்க்கலாம்.
இல்லை இல்லை தலைப்பு தலைப்புல நம்ம எங்கேயோ மாறி போறோம்.
இல்லைங்க, என்னன்னா ஃபால்ஸ் நரேட்டிவ் மட்டும் செட் பண்ணிக்கிட்டு நான் வந்து எந்த ஆட்சியில எதுவுமே செயல்பட மாட்டேன், ஆனா இன்னொருத்தருக்கு வந்து அந்த நரேட்டிவை தான் இன்னைக்கு திமுக செட் பண்ண இன்ட்ரெஸ்டா இருக்காங்க.
நரேட்டிவ்ஸ் இல்லை.
இன்னைக்கு AIADMK பாஜக கூட்டணி நல்லா இருக்கு, அவர்களோட மற்றவர்கள் சேருவதற்கு சரியா சரியாக இருக்கிறார்கள்.
சரி சரி, முதல் சுற்று கருத்தா எடுத்துக்கிறேன். திரு ஜென்ராம் சுருக்கமா.
இல்லை, ஒரே ஒரு ஒரே ஒரு ரொம்ப முக்கியமானது, ஆரிய திராவிடன்னு எல்லாம் டிஎன்ஏ போகணும், சிந்தனையில் அது இருக்குது. அதான் எடுத்து போடி போராடிக்கிட்டே இருக்கிறோம்.
சரி.